நம்ம போபால் கல்யாணத்துக்கு போயிட்டு அங்கே Return Gift ஒரு விதை செடி கொடுத்தாங்க. அது என்ன செடின்னு தெரில, விதை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அங்கே சென்னையில் நம்மளுக்கு மண் வசதி கிடையாது. ஸோ இங்கே மாமியார் வீட்டில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. எங்கள் வீட்டு கொல்லை தான் இது. என் ஹஸ்பண்ட் தோண்டிகிட்டு இருக்காரு. ஃபுல்லாக தோண்ட தோண்ட ஒரே கல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த இது நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அது வெறும் ஒரு மண் பால் மாதிரி இருக்குது. அதில் மேலாப்பில் அந்த விதை தெரியுது. என்ன விதை, என்ன செடி, என்ன மரம்னு தெரியல. பட் ஹைப்ரிடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த விதை வந்து மேலே தெரிகிற மாதிரி அப்படியே ஓப்பன்லேயே விடணும். அப்படியே சுற்றி இந்த மண்ணை வச்சு சுற்றி வச்சிடணும், உள்ளுக்குள்ளே வச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படியே அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் படியே அப்படியே வச்சிட்டோம். வச்சுட்டு கொஞ்சம் உயிர் தண்ணி யார் யாரெல்லாம் தொட்டு வச்சோமோ அவங்கெல்லாம் அப்படியே உயிர் தண்ணி மாதிரி விட்டாச்சு. ஏன்னா மழை வர மாதிரி இருந்ததுனால ரொம்ப விடலை. இது பாருங்கள், இது தானாக முளைச்சிருக்கு. தப்பு முதல்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இது பாலக்கீரை. இது ஒன்று வச்சாலே அங்கங்கே வந்துடும் போல இருக்குது. இது எப்படி வந்ததுன்னு தெரில. பட் எங்கள் வீட்டு கொல்லையில் நிறையா இருக்குது. இந்த மரத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, ஃபுல்லாக எறும்பு கடிச்சிருச்சு. இது கிணத்துக்கிட்ட தானே வந்த கருகப்பிலை. எந்த பேஸு மண் எதுவுமே இல்லை, தானே வந்திருக்கு. இது இந்த செல்லரிச்ச மரத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் எறும்பு பவுடர்லாம் போட்டு அதை கொத்தி விட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்படி தான் ரொம்ப இயற்கை சார்ந்த லைஃப் ஸ்டைலாக போயிட்டுருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.